அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ரோஸ் பெர்ஃப்யூம், அதாவது ரோஸ் அத்தர் என்று சொல்லக்கூடிய அந்த பெர்ஃப்யூம் வந்து யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சரி, நம்ம செய்திக்குள்ளே போகலாம். அதாவது ரோஸ் அத்தரை வந்து முதன் முதல்ல கண்டுபிடிச்சவங்க யார் அப்படிங்கிறது ஜஹாங்கீர் தன்னுடைய குறிப்பில் வந்து தெரிவிக்கிறாரு. அதாவது ஜஹாங்கீரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மலர்களை பற்றி அவர் வந்து ரொம்ப ஈடுபாடு உடையவர். நிறைய மலர்களை வந்து அவர் ஆவணப்படுத்தியிருக்காரு. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முகலாய் பீரியடில் வந்து அவங்க வந்து நிறைய மலர்களையும் தோட்டங்களையும் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அந்த தோட்டங்கள்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த தோட்டங்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது காய்கறி, பழங்கள் அல்லது வந்து பூக்கள், அந்த மாதிரி நிறைய தோட்டங்களை வளர்க்கக்கூடியதில் அவங்க பிரியமானவர்களாக இருந்தாங்க. அதில் வந்து ஜஹாங்கீர் சொல்கிறாரு, நூர்ஜஹான் பேகத்துடைய தாயார் வந்து அந்த அத்தரை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அந்த ரோஸ் இதழ்களை வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கும் பொழுது அது மேலே வரக்கூடிய அந்த ஆயிலை வந்து அதை எடுத்து அதுதான் வந்து அந்த பெர்ஃப்யூமாக, அதுதான் நல்ல மனம் வீசக்கூடிய இன்னைக்கு இந்த எல்லாருக்கும் விருப்பமான அந்த ரோஸ் அத்தர் அப்படிங்கிறது. அப்போ ரோஸ் அத்தர் யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா நீங்கள்? ஓகே, நன்றி, வணக்கம். நாளை ஒரு புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.